சுதா சாப்பிட்டாளா?
அவளுக்கு சாப்பாடு வேண்டாம், ஜூஸ் போதும்னு ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு போயிட்டா.
ஏன் என்னவா?
பயத்த வலிக்குதான். காயத்ரி, மாப்பிள்ளை ஏதாவது உனக்கு ஃபோன் பண்ணாரா?
இல்லம்மா, நான் தான் நாளைக்கு போய் அவரை பார்க்கலான்னு இருக்கேன்.
எதுக்குமா?
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நாம ரெண்டு பேரும் ரோட்ல சந்திக்கிறதுன்னு கேட்க போறேன்.
அவர் பாவண்டி, அவங்க அம்மா கோவமா இருக்காங்க, அதுக்கு அவர் என்ன பண்ணுவாரு?
இப்ப அவங்க அம்மா கொஞ்சமாவது மனசு மாதிரி இருக்காங்களா இல்லையா?
ம்.
அவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியணும்னா உங்க சின்ன பொண்ணை கேளுங்க. அவ தான் எல்லா தகவலையும் ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கா.
இந்த நேரத்துல யாரு போன் பண்றது? ஆ, இந்த பக்கம் தங்கராசு, அந்த பக்கம் யாரு?
ஹலோ, இது two four eight zero three two one seven தானே?
ஆமாமா, உனக்கு யார் வேணும்?
கொஞ்சம் கௌரியை கூப்பிடுறீங்களா?
அதெல்லாம் யாரும் இல்ல, எல்லாரையும் வெளியில அனுப்பிச்சிட்டேன்.
அனுப்பிச்சிட்டீங்களா? ஹலோ, இது கிருஷ்ணா அங்கிள் வீடு தானே?
அம்மா, இது கிருஷ்ணன் வீடு இல்ல, இது தங்கராசு என் வீடு. கிருஷ்ணன் வாடகைக்கு தான் குடியிருந்தான்.
ஓ, ஹவுஸ் ஓனரா?
ஆமா, இப்பதான் புரிஞ்சுதாக்கும். வைமா போன.
அங்கிள் அங்கிள் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், கொஞ்சம் கௌரியை கூப்பிடுங்களேன்.
என்ன விளையாடுறியா? ஏம்மா எல்லாரையும் வெளியில அனுப்பிச்சிட்டேன்னு சொல்றேன்ல.
வெளியில அனுப்பிச்சிட்டீங்களா? ஏன்
வாடகை கொடுக்கலன்னா வெளியில தான் அனுப்ப முடியும். தெருவுல நிக்கிறவங்களெல்லாம் என்னால கூப்பிட முடியாதுமா.
வாடகை? அங்கிள் உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
யாருமா நீ? உனக்கே இதெல்லாம் நான் சொல்லணும்?
அங்கிள் அங்கிள் ஒரே நிமிஷம் ப்ளீஸ், லைன்லயே இருங்க. அக்கா, வாடகை கொடுக்க முடியாதனால கிருஷ்ண மாமா ஃபேமிலி ஹவுஸ் ஓனர் வீட்டு விட்டு வெளியில அனுப்பிச்சிட்டாங்களாம். கொஞ்சம் என்ன ஏதுன்னு விசாரியே.
ஹலோ
என்னம்மா உனக்கு என்ன சொல்லணும்?
சார், நான் கிருஷ்ணனோட ஒய்ஃப் பேசுறேன். என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
இங்க பாருமா, உன் புருஷனால வாடகை கொடுக்க முடியல. சரி, அட்வான்ஸ்ல கழிச்சிட்டு மீதி பணத்தை தர்றேன், வேற வீடு பாத்துக்கோங்கன்னு சொன்னேன். அதுக்குள்ள அவங்க மாமன் செந்திலு அடி ஆட்களோட வந்து என்ன மிரட்டி மொத்த அட்வான்ஸ் பணத்தையும் வாங்கிட்டு போயிட்டான். இதுக்கு மேலையும் உன் புருஷன் குடும்பத்தை நான் இங்க தங்க வைக்க முடியுமா? இப்ப புரிஞ்சுதா? போன வைமா.
அப்பா, உடனே என் கூட வாங்க, அவர் வீட்டுக்கு போலாம்.
என்னம்மா என்னாச்சு?
பேச நேரம் இல்லப்பா. அவரால வாடகை கொடுக்க முடியலன்னு ஹவுஸ் ஓனர் வீட்டை விட்டு அனுப்பி. ஐயோ நீங்க வாங்கப்பா, போகும்போது சொல்றேன்.
அப்பா கிளம்புங்கப்பா, பாவம் மாமா தேவி கௌரி எல்லாம் நடு ரோட்ல நின்னுட்டு இருக்காங்களாம்.
சரி சரி வா வா.
வாங்கப்பா போலாம். ஏங்க, இந்த வீட்டுல குடியிருந்தவங்க எங்க போயிருக்காங்கன்னு தெரியுமா?
ஏதோ ஹவுஸ் ஓனர் பிரச்சனை பண்ணார் போல இருக்கு, பாவம் அழுதுட்டே போனாங்க.
ரொம்ப கொடுமைம்மா, பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமாக இருந்தது. இந்த ஹவுஸ் ஓனருங்களே இப்படி தான்.
எங்க போனாங்க?
அழாதம்மா, அவங்க ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாங்க, இங்கதான் எங்கேயாவது இருப்பாங்க. வா, அவங்கள தேடி பார்த்து அவங்க காலில் விழுந்தாவது அவங்கள நாம வீட்டுக்கு கூட்டு போலாம். போ போ, ஏறு.
இந்த பாரு, இப்படி அழுதுகிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. மனசை தேத்திக்க, எல்லாம் சரியாயிடும். தைரியமா இரு. ஆ, ஒரு நிமிஷம். இந்த பக்கம் ஒரு அம்மா, ரெண்டு பொண்ணுங்க, ஒரு பையன், யாரும் போனாங்களா?
இல்லைங்க, நான் பார்க்கலங்க.
வீட்டை காலி பண்ணிட்டு இந்த பக்கம் தான் வந்திருப்பாங்க.
ஆ, இந்த பக்கமும் இல்லையா?
நீங்க பாத்தீங்களா?
சாரிங்க, நான் பார்க்கல.
அப்பா, இப்ப என்னப்பா பண்றது?
ஒன்றும் கவலைப்படாத, நீ வண்டியில ஏறுமா, நம்ம தேடி பார்க்கலாம்.
முட்டாள்தனமா இல்ல? உங்களை யார் இப்படி பண்ண சொன்னது? அண்ணாமலை பசங்க ஒரு வார்த்தைக்காக இருக்கிற சொத்தை பத்தி எல்லாத்தையும் விட்டுட்டு அனாதையா வாடகை வீட்டுல போய் கௌரவத்தை விட்டு கொடுக்காம வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது கூட உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏய், ஏண்டி இப்படி கத்துற? நான் என்ன உங்க சோத்துக்கு வச்சிருந்த பணத்தையே திருடிட்டு வந்துட்டேன்?
பேசாதீங்க. நீங்க பண்ணது அதை விட கேவலம். அவங்களுக்குன்னு கடைசியா இருந்தது அந்த வீட்டை கொடுத்த அட்வான்ஸ் நாற்பதாயிரம் ரூபாய் தான். அத போய் கொள்ளையடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்து அந்த பணத்தையே கையில தொட விடாம பண்ணிட்டீங்கல்ல. நீங்க ஒரு மனுஷனா?
ரஜினி, நான் நல்லது தானே பண்ணேன். அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தானே நான் அந்த பணத்தையே வாங்கிட்டு வந்தேன். அவங்க வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
என்ன மாப்பிள்ள பேசுறீங்க? நம்ம கிட்ட இருந்து சல்லி காசா இருந்தாலும் ஒரு பிடி அரிசியா இருந்தாலும் கை நீட்டி வாங்கக்கூடாதுன்னு எங்க அண்ணி பிடிவாதமா இருக்காங்க. அவங்க குணம் அது, அதை மாற்ற முடியாது. அப்படி இருக்கிறது தப்பும் கிடையாது. கணக்கு பிள்ளை வந்து ரசீதும் அக்ரிமெண்ட் பேப்பர்ஸும் கேட்டா எடுத்து கொடுத்துட்டு விட வேண்டியது தானே? அதை விட்டுட்டு உங்களை யார் அங்கே போக சொன்னது?
மாமா, பெரியத்த குடும்பம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுது. கணக்கு புள்ள வந்து கேட்கறாரேன்னு ரசீதையும் அக்ரிமெண்ட்டையும் கொடுத்து அந்த ஆள் பணத்தை வாங்கிட்டு கம்பி நீட்டிட்டான்னு வைங்க, அப்ப என்ன பண்ண முடியும்? ச்சே, நான் ஒரு நல்லது நினைக்க போய் கடைசியில அது எனக்கே கெட்ட பேரை வந்து முடியுது.
மாப்பிள, இதுக்கு தான் சொல்றது, எது செஞ்சாலும் பெரியவங்க கிட்ட கேட்டு செய்யணும்னு. இப்ப பாருங்க, அனாவசியமா உங்களுக்கு தானே கெட்ட பேரு.
கெட்டது பண்ணா கெட்ட பேர் கிடைக்காம நல்ல பேரா கிடைக்கும். ஏற்கனவே புழுவா துடிச்சிட்டு இருக்கிறவங்கள தீக்குச்சி வச்சு சீண்டி வேடிக்கை பாக்குறது எவ்வளவு பெரிய கொடுமை.
வா காயத்ரி, விசாரிச்சுட்டு வந்துடலாம்.
நான் வரலப்பா. இவங்களாலதான் என் புருஷன் குடும்பம் இவ்ளோ மோசமான நிலைமைக்கு வந்துருச்சு. நான் உள்ள வந்தேன்னா ஒவ்வொருத்தரையும் என்ன கேள்வி கேட்பேன்னு எனக்கே தெரியாது. அப்புறம் பிரச்சனை ஆயிடும். நீங்க மட்டும் போங்க.
சரிம்மா.
வாங்க சம்பந்தி.
என் மாப்பிள்ளை குடும்பம் இங்க வந்தாங்களா?
இல்லையே, என்ன பிரச்சனை?
அதானே பார்த்தேன், அவங்க மான ரோஷம் உள்ளவங்க. எந்த சூழ்நிலையிலும் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டாங்க அவங்க.
என்ன பேசுறீங்க நீங்க?
என்ன பேசணும்? அநியாயமா என் மாப்பிள்ளை குடும்பத்தை நடுத்தரவு கொண்டாந்து நிறுத்திட்டீங்களே.
நாங்க என்ன பண்ணோம்?
என்ன பண்ணீங்களா? உங்க மாப்பிள்ளை நாலு ரவுடி பசங்களோட போய் ஓனர்கிட்ட பேசி அந்த அட்வான்ஸ் பணத்தை வாங்கிட்டு வந்துட்டாரு. அதனால அந்த ஓனர் நாலு ரவுடி பசங்களை அழைச்சிட்டு வந்து மாப்பிள்ளைய கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளிட்டாரு.
ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களையும் அம்மாவையும் கூட்டிக்கிட்டு மாப்பிள்ளை எங்க போனாருன்னே தெரியல. கையில வேற அவர்கிட்ட பத்து பைசா இல்ல. என்ன பண்ணுவாங்க அவங்க? நானும் தெரு தெருவா எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டு தான் இங்க வந்து நிக்கிறேன். இவ்வளவு பெரிய பாதகத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, நீ நல்லா இருப்பியா?
நான் என்னங்க பண்ண முடியும்? நல்லது செய்ய போய் அது எனக்கே வினையா வந்து முடிஞ்சிடுச்சு.
ஆ, வினையா நினைச்சா வினையா தான் முடியும். நாங்க விஷயத்தை கேள்விப்பட்டு பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி போய் பார்த்தா வீடு பூட்டி கிடக்கு. அக்கம் பக்கத்துல விசாரிச்சோம்னா அவங்க அழுதுகிட்டே போனாங்க, சார் எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு எல்லாரும் சொல்றாங்க.
ஐயோ, என்ன மாமா சொல்றீங்க? அவங்க எங்க போவாங்க?
அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அந்த பாவம் நிச்சயமா இந்த குடும்பத்தை சும்மா விடாது.
ஐயோ அண்ணா, நம்ம குடும்பத்துக்கு இந்த நிலைமையா வரணும்.
போதுங்க, இப்போ உங்க எல்லாருடைய சுயநலமும் நல்லா தெரிஞ்சு போச்சு. அண்ணாமலைங்கிற அந்த ஒருத்தருக்காக நீங்க அத்தனை பேரும் ஒத்துமையா இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கீங்க. அவர் போனதும் அந்த குடும்பத்தை இப்ப நடுத்தருவுல விட்டுறீங்க. இப்படி பண்ண நீங்க யாரும் நல்லாவே இருக்க மாட்டீங்க, ஞாபகத்துல வச்சுங்க.
என்னாச்சுப்பா?
அவங்க இங்க வரியா ஆட்டோ எடுப்பா.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி. அந்த தேவி பொண்ணு வரும்போது ஏழரை கூட்டம் வந்துட்டா. இன்னைக்கு Krishnan family care of platform. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆ, அவங்க சோகத்துக்கு நானா ஊறுகா? ஆ, ஊறுகாய் வைக்க சொன்னேன், பூண்டு ஊறுகாய் அது காணும். ரஞ்சனி, ஏய் பொண்டாட்டி, எங்கடி ஊறுகா?
அச்சோ, சரி சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது, வா. ஏன் அழற? ம், பசிக்குதா? ம், அம்மா பால் கொடுக்காம போயிட்டாங்களா? சரி சரி, வா வா வா. சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது. மாமா, அண்ணி எங்க போயிட்டாங்க? சரி சரி, அழாத அழாத. ஓ, ம் அண்ணி, இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? குழந்தை அழற சத்தம் கூட உங்களுக்கு கேட்கல? பாவம், அவனுக்கு ரொம்ப பசி போல இருக்கு. முதல்ல பால் கொடுங்க. அதுவாது பாலை குடிச்சிட்டு நிம்மதியா இந்த வீட்டுல தூங்கட்டும். அண்ணி, கவலைப்படாதீங்க அண்ணி. பார்வதி அத்தை, கௌரி தேவி இவங்க யாரும் நடு ரோட்டுக்கு வந்துட மாட்டாங்க. கிருஷ்ணன் ஒரு நல்ல மனுஷனோட பாதுகாப்புலதான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. கிருஷ்ணன் அவங்க எல்லாரையும் உயிரா நினைக்கிறாரு. நிச்சயமா அவங்க எல்லாரையும் நல்லபடியா வச்சு காப்பாத்துவார். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க அண்ணி.
கிருஷ்ண விட்டுற மாட்டான். அவனுக்கு எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் அதை சமாளிக்கிற புத்திசாலித்தனமும் சாமர்த்தியமும் அவனுக்கு இருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளால அவங்களுக்கு சோதனை மேல சோதனையா வந்துட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து ராத்திரி நேரத்துல அந்த வீட்டு ஓனர் அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்தி அவங்க எங்க போனாங்க, எப்படி இருக்காங்க எதுவுமே தெரியல. அம்மாவுக்கு கோபம் இருந்தாலும் அவங்கள காணும்னு நம்மளாம் துடிச்சிட்டு இருப்போம்னு கிருஷ்ணனுக்கு தெரியும்ல. அந்த பாவி இந்த அக்காவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி, அக்கா நாங்க இப்படி இருக்கோம் அக்கா, இங்க இருக்கோம்னு ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. சித்ரா, கௌரி இந்த வீட்டுல செல்லமா வளர்ந்த பொண்ணு, இந்த வீட்டு கடைக்குட்டி. அவனா அண்ணாமலை அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ கண்ணுல தூசு பட்டாலும் கால்ல முள்ளு குத்துனாலும் அப்பா எங்களெல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. இன்னைக்கு இன்னைக்கு அவ எந்த நடு தெருவுல எந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காலும் தெரியல.